எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பிரதோஷம் இல்லைங்களா, அதனால் காலையிலையும் எழுந்து எப்பவும் போல் சாமிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி வந்து காலையில் கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்ததுனால இன்றைக்கி காலையிலே வந்து வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன் நான். இன்றைக்கி வந்து ஸ்பெஷலான சாம்பார் ஒன்று வச்சுருந்தேன். அரைச்சி விட்ட கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி எல்லா கதம்ப சாம்பார் மாதிரி வச்சேங்க. சரி, அதை இன்றைக்கி வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். திடீர்னு எங்கள் வீட்டுக்காரர் அவசர அவசரமாக இன்றைக்கி நம்ம வெளியில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னதுனால சரின்னு எடுக்காமல் விட்டுட்டேங்க நான். இது வந்து இன்னொரு நாள் உங்களுக்கு வந்து இந்த சாம்பார் எப்படி வைக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து என் பையனுக்கு வந்து மெயினாக இன்றைக்கி ஷூலாம் வாங்கலாம், பேகு எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி திடீர்னு பிளான் பண்ணார். சரி இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம், லாஸ்ட் டைமில் வந்து அவசர அவசரமாக பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம், இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி திடீர்னு சொன்னதுனால கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து இட்லியும் கதம்ப சாம்பாரும் வச்சுட்டேங்க. அது மத்தியானமும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம் சாப்பாட்டுக்குன்றதுனால ஒரே வழியாக ஒரே சாம்பாராக வச்சாச்சு. அதை வந்து போன வாரம் வந்து நாங்கள் வந்து இந்த லீவு முடிகிற டைமில் தான் ஊருக்கு போக முடிஞ்சுது. லாஸ்ட் வீக் வந்து மேட்டுப்பாளையம் போயிட்டு வந்தோம். அது வந்து அங்கே போன வந்து வீடியோலாம் எடுத்திருக்கேன், அதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அதே மாதிரி அங்கே வந்து சில பொருள்லாம் வாங்கினேன், அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி மீஷோவில் வந்து ஒரு ஒரு ரெண்டு பொருள் ஆர்டர் போட்டிருந்தாங்க, அதை வந்து வாங்கியிருக்கேன். அது என்னன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு பொருள் தாங்க நான் வந்து மீஷோவில் போட்டேன். அது வந்து அது அந்த இதில் போட்டிருந்தான், ரொம்ப நல்லா இருந்த மாதிரி தோணுச்சு. சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இந்த வந்து கொழுக்கட்டை வைக்கிற மாதிரி இது கொஞ்சம் நல்லா மேலே வந்து நல்லா பூ பூவாக அந்த இதில் காட்டியிருந்தான் அவங்களுக்கு அந்த டெமோவில் ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்தது. அந்த கொழுக்கட்டையோட டிசைன் சரியாக அதை வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இதை ஒரு நாள் நான் செய்யும்போது அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அதே மாதிரி சோமாஸ் மேக்கர் வந்து நான் தனியாக வந்து ஸ்டீலில் வச்சுருக்கேன் சோமாஸ் பண்ணுற அந்த மிஷினு. இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் டூ இன் ஒன்னாக இருந்த மாதிரி அதில் காட்டினா நல்லா இருக்கிற மாதிரி தோணுச்சு. சரி இது வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும்னு பார்த்தேங்க. வந்து ஒரே மெட்டீரியலை வந்து ரேட்டு தாங்க வித்தியாசமாக போடுறேன வழியே மெட்டீரியல் ஃபுல்லாக ஒரே மெட்டீரியலாக தான் இருந்தது குவாலிட்டி. இதையே வந்து ஒன் சிக்ஸ்டின்னு போட்டால் இன்னொன்று வந்து டூ டுவெண்ட்டின்னு போடுறாங்க. இதே மாதிரி மூணு நாலு வந்து ரேட் வித்தியாசத்தில் போட்டாங்க. சரி, ஃபஸ்ட்டு இது எல்லாமே ஒரே மாதிரியாக இருந்ததுனால நம்ம எதுக்கு ரேட்டு கூட போட வேணாம், ஃபஸ்ட்டு இது வாங்கி பார்க்கலாம் சரிங்களா. நல்லா இல்லைன்னா அதுக்கப்புறம் வேறு கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். பரவாயில்ல, அதாவது ஒருத்தரே யூஸ் பண்ணால் வந்து கொஞ்ச நாள் உழைக்கும் சரிங்களா. இப்போ இந்த ஊரை பொறுத்தவரையிலும் எல்லாருமே ஒரு பொருள் நான் வாங்கினேன்னா ஒரு நாள் எனக்கு கொடுங்களேன் நான் வச்சுட்டு தரேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு சென்னையில் இருந்ததுனால இந்த மாதிரி யாருமே கேட்டதில்லை. இந்த ஊரில் கேட்குறது வந்து எனக்கு வந்து எல்லாமே புதுசாக இருக்குங்க. அதனால தான் அந்த வா வந்து அந்த வார்த்தை நான் சொன்னேன் சரிங்களா. ஒரு கைப்பட இருந்ததுன்னா இந்த பொருள் நல்லாயிருக்கும் அப்படின்னு அதனால தாங்க நான் சொன்னேன். இதையும் நான் ஒரு நாள் வச்சு காட்டுறேன், வச்சு பார்த்துட்டு எப்படி வருதுன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் யாராவது இந்த மாதிரி வாங்கியிருந்தீங்கன்னா இது வந்து எப்படி வந்து வருது, குவாலிட்டி நல்லா இருக்கா என்னன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இது வந்து இது மீஷோவில் போட்டது. அதே மாதிரி இந்த பொருள் வந்து மேட்டுப்பாளையத்தில் வாங்கினேங்க. மேட்டுப்பாளையம் போகும்போது காரில் போகும்போது அந்த ரோடு ஓரமாக அந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. சரி போகும்போது வேண்டாம், ரிட்டர்ன் வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன் எங்கள் வீட்டுக்காரர். அதனால் சரி இது வந்து இந்த காலத்து பொருள்லாம் வந்து அந்த காலத்து பொருள் தாங்க. திடீர்னு வந்து என்ன தான் இன்வெர்ட்ரு இருந்தால் கூட சரி, ஒரு நாள் இந்த மாதிரி கார சட்னிக்கு போட்டுட்டேன், கரண்ட்டு போயிடுச்சு. என்ன பண்ணேன்னு தெரியல. அம்மிக்கல் எங்கள் மாமியார் ரொம்ப பெருசு, அதை வந்து இழுக்கவே முடியல சரிங்களா. அதனால் என்னடா பண்ண, ரொம்ப அன்னிலேருந்தே சரி நம்ம இந்த மாதிரி ஒன்று வாங்கணும். ஒரு நாள் இன்வெர்ட்டரில் போட்டேன், அரைச்சி முடித்த உடனே இன்வெர்ட்ரு கத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பழைய பொருள் இந்த மாதிரி பொருள்லாம் நம்ம கையில் இருக்கிறது எவ்வளோ ஒரு உதவிகரமாக இருக்குன்றதை நான் அப்போ தான் உண்மையிலேயே தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் அம்மாவோட இதெல்லாம் வந்து நாங்கள் அப்படியே ஊர்லேயே விட்டுட்டோம் சரிங்களா. இது வந்து அப்போ அதோட அருமை தெரியல. இப்போ வந்து சரி இந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று வாங்கினேங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரொம்ப பெருசாலாம் இருந்தது, சரி நம்மளால் தூக்க முடியாதுன்றதுனால ஓரளவு சிம்பிளாக இருந்தால் போகிறோம் அப்படின்ற மாதிரி வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கா என்னன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
பாருங்க, காலையிலே பறிச்சிட்டேன். எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மழைக்கு வந்து நல்லா தழுத்து இருந்ததுங்க. சரி, சமையலுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக இஞ்சி, மிளகு, கருவேப்பிலெல்லாம் போட்டு குழம்பு மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் உருவி எடுத்துட்ருக்கேன். நான் வந்து இதை வந்து இந்த குழம்பு வைக்கும்போது அதை நான் உங்களுக்கு அதை வீடியோ எடுத்து காட்டுறேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.